சக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா முன்னேற்பாடு ஆலோசனைக் கூட்டத்தில் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட சுகாதார வசதிகள் இல்லை என பொதுமக்கள் சரமாரி புகாரால் பரபரப்பு.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட சக்கம்பட்டி பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. நூற்றாண்டு பழமை வாய்ந்த இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா 5 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். நடப்பாண்டு சித்திரை திருவிழா அடுத்த மாதம் 6ஆம் தேதி துவங்கி 10ஆம் தேதி முடிவடைகிறது. இதற்காக கோவில் கொடியேற்ற நிகழ்ச்சி வரும் 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கோவில் திருவிழா முன்னேற்பாடு ஆலோசனை கூட்டம் கோவில் வளாகத்தில் உள்ள அறநிலையத்துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் பேசிய பக்தர்கள், திருவிழாவின் போது கூடும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு குடிநீர் வசதிகள் இல்லை என்றும் குடிநீரை விலைக்கு வாங்கி குடிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்றும் புகார் கூறினர். மேலும் கழிப்பிட வசதி இல்லை என்றும் இதனால் பெண்கள் பெரும் அவதிப்பட்டு வருவதாகவும் சரமாரியாக புகார் கூறினர். இதற்கு பதில் கூறிய கோவில் நிர்வாக அலுவலர், தான் தற்போதுதான் பொறுப்பேற்றுள்ளதாகவும் விரைவில் கோவில் திருவிழாவிற்கு முன்பாக அடிப்படை வசதிகள் செய்து தரப்படும் என்றும் கூறினார். மேலும் நடப்பாண்டு தீச்சட்டி வரி, பால்குடம் வரி ஆகியவை கடந்த ஆண்டை காட்டிலும் 50 ரூபாய் அளவிற்கு உயர்த்தப்படுவதற்கும் பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கு பதிலளித்த கோவில் நிர்வாக அதிகாரி, அறநிலையத்துறை மேல் அதிகாரிகளுக்கு பக்தர்களின் கோரிக்கைகள் அனுப்பி வைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி இருக்குது? அதுதான் நம்ம தொந்தி கலையரங்கத்தில் நடத்த போகிறோம். எல்லாம் ஆரம்பிச்ச மாதிரி கோயில் இல்லைன்னு ஊரே வச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் புனித சபாஷ் தேயர் நடுநிலைப் பள்ளியில் 100ஆம் ஆண்டு விழாவும் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் தலைமையில் நன்றி திருப்பலி கொண்டாட்டமும் நடைபெற்றது.
நூற்றாண்டு விழா மற்றும் சிறப்பு நன்றி திருப்பலி நிகழ்விற்கு தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமை தாங்கினார். மறைமாவட்ட முதன்மை குரு ஜோசப் ரவிபாலன் பிராங்க்லின் பெர்னாண்டோ முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று மாணவ மாணவிகள் நிகழ்த்திய கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாணவர்கள் பெற்றோர்கள் முன்னிலையில் பேசுகையில், 100 ஆண்டுகள் கடந்த இப்பள்ளி எவ்வளவு ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் உருவாக்கி இருக்கும். கல்வி மட்டுமே ஒழுக்கமிக்கவர்களாகவும் அறிவாற்றவர்கள் உள்ளவர்களாகவும் சிந்தனை உள்ளவர்களாகவும் மாற்றும். இந்த உன்னத நோக்க கல்வி பணியை கொண்டவர்களாக நம் ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். பெற்றோர்கள் காலத்திற்கு ஏற்றாற்போல் மாற வேண்டும். மொபைல் போன்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நம் குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும்.
பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும். மாணவர்களை தவறான வழி நடத்துகின்ற ஒரு சமூக விரோதிகள் கூட்டமே ஒன்று சுற்றி வருகிறது. எனவே பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இணைந்து பணியாற்றி மாணவர்களை கண்காணித்தால் மட்டுமே அவர்களை நல்வழிப்படுத்த முடியும். இந்த 100 ஆண்டு விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
படுத்திட முடியும். ஆகவே தொடக்க நிலையில இருந்து நம்ம கையில தான் இருக்கு. எங்க போறோம், ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டானா, எங்க போயிட்டு வந்தேன், யார் கூட இருக்கான், இப்படின்ற மாதிரி ஒரு நண்பன் யாருன்ற மாதிரி அவனுக்கு பெருமை மிக்கது. நிச்சயமாக இந்த பள்ளி இங்க உள்ள சுற்று வட்டார மக்களுக்கு ஒரு தவிர்த்திட முடியாது. பெண்கள் தான் அதை பண்ண முடியும். எந்த ஒரு நிகழ்ச்சி. அப்ப எத்தனை ஆண்டோர்களை, சான்றோர்களை, கல்வியாளர்களை.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராம பகுதிகளில் வீடற்றவர்களுக்கும் குடிசைகளில் வாழும் மக்களுக்கும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 522 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அனுமதி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயணிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அனுமதி ஆணையை வழங்கினர். இந்த நிகழ்வில் அமைச்சர் கீதா ஜீவன் சிறப்புரையாற்றுகையில், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு 3.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. கூடுதலாக வீடு கட்டும் செலவிற்கு கூட்டுறவு வங்கி மூலம் 1 லட்சம் ரூபாய் கடனும் வழங்கப்படுகிறது. குடியிருக்க இடம் இல்லாதவர்கள் என்று இருக்கக்கூடாது என்று நம் முதல்வரின் நோக்கம். இத்திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்கள் பயனடைவர். தொகுப்பு வீடுகளின் பராமரிப்பு செலவிற்கு 1.5 லட்சம் ரூபாய் நிதி வழங்கியவர் நம் முதல்வர் மட்டும்தான். விடுபட்ட தகுதி உள்ள மகளிர் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிடைக்கப்பெறும் வகையில் நம் முதல்வர் ஜூன் 4ஆம் தேதி சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார். எனவே விடுபட்ட தகுதி உள்ள மகளிர் அனைவரும் விண்ணப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ராதாகிருஷ்ணன், செல்வகுமார் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வபாத்துத்தி ராதா ராமராஜ்.
அதுல உள்ள திட்டம். ஆனா அவங்க யாருமே பராமரிப்பதற்குன்னு இது வரைக்கும் பணம் கொடுக்கறதில்ல. ஆனா முதல் முதல்ல தமிழ்நாடு தான், நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் தான் தொகுப்பு வீடு.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் எறையூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ராகுகேது பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் எறையூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ராகுகேது பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியானார்கள். இதனால் பலன் பெறும் ராசிகள் மேஷம், கன்னி, விருச்சகம், மீனம். பரிகார ராசிகள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம், கும்பம். முன்னதாக மாலை 3 மணி அளவில் ராகு கேது பரிகார ஹோமமும் ராகு கேது பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ராகு கேது பகவானுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுறை ஸ்ரீ தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவின் 5ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திரௌபதி உடனுறை ஸ்ரீ தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவானது கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் 5ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதி மடியில் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா சயன கோலத்தில் அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முன்னதாக 5ஆம் நாள் உபயதாரர்கள் பேண்டு வாத்தியங்களுடன் தாம்பூல சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு வந்தனர். இரவு வீதி உலா நடைபெற்றது. மேலும் அர்ஜுனன் தனது எதிரிகளை கொல்ல பகலி என்று சொல்லக்கூடிய வில்வற்றாக அம்பை சிவனிடத்தில் வாங்குவதற்காக 40 அடி உயர தபசு மரத்தில் தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சை பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam முன்னிலையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் அதிமுக இணையதள ஸ்கேனரை ஸ்கேன் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Shanmugam முன்னிலையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் அதிமுகவின் இணையதள ஸ்கேனரை ஸ்கேன் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழுப்புரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோகுல்ராஜ் செய்திருந்தார். இதில் விழுப்புரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் காமேஷ், ஜெகதீஸ்வரி, சத்யராஜ், எழில்ராஜ் உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
வாலாஜாபாத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ராகுல் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வாலாஜாபாத் மார்க்கெட் பேருந்து நிலையம் அருகே கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் அறிவுறுத்தலின்படி காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் தென்னரசு வழிகாட்டுதலின்படி வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராகுல் தலைமையில் 11, 12, 13, 15 ஆகிய வாலாஜாபாத் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் சாதிக் பாஷா, வெங்கடேசன், சரவணன், திவாகர், முகமது அலி, தரணி பாபு, ராபர்ட், சுக்கூர், அரவிந்த் ஆகியோர் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் மோர், லெமன் ஜூஸ், வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர பொறுப்பாளர் ஜெகன், வாலாஜாபாத் பேரூராட்சி நிர்வாகிகள் சத்யா, அருண்ராஜ், தியாகராஜன், நாகராஜ், சரவணன், கண்ணன், குமரேசன், அபி, கோபிநாத், மிதுன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு 42வது வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாடு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெறுவதாக மாவட்ட செயலாளர் துரைராஜ் மற்றும் செங்கல்பட்டு நகர தலைவர் உத்திரகுமார் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலசங்க சார்பாக தெரிவித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் மே 5 வணிகர்களின் கோரிக்கை பிரகடன மாநாடு நடைபெறுவதையொட்டி செங்கல்பட்டு நகர பகுதியில் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக பல்வேறு பகுதிகளில் பேனர், கொடிகள் மற்றும் அனைத்து கிராமங்களிலும் ஆட்டோ மூலம் ஒலிபெருக்கி பிரச்சாரம், மேலும் மாநாடு பந்தலில் முதலமைச்சர் வருகையையொட்டி மிக பிரம்மாண்டமான முறையில் மேடை அமைக்கப்பட்டு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் மாநாடு நடத்த பணிகள் மிக சிறப்பாக வாகன நிறுத்தும் இடம் பணி நடைபெற்று வருகிறது. மே 5 அன்று காலை 9 மணிக்கு கொடியேற்றி மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் 3 மணி அளவில் விழா தொடங்க இருப்பதாகவும், மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் விக்ரமராஜாவை பரனூர் சுங்கச்சாவடியில் மிக பிரம்மாண்டமான முறையில் வணிகர்களின் சார்பில் வரவேற்பு அளிக்க இருப்பதாகவும், இதில் கலந்து கொள்ள வரும் வணிகர்கள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், மாலை 5 மணி அளவில் முதலமைச்சர் கலந்து கொள்கிறார் எனவும், மே 5 அன்று செங்கல்பட்டு நகரம் முழுவதும் அனைத்து கடைகளும் முழு விடுமுறை அளித்து பெரும் திரளாக வணிகர்கள் கலந்து கொள்ள இருப்பதாகவும், வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாடு மிகப்பெரிய அளவில் வணிகர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் மாநாடாக அமையும் என மாவட்ட செயலாளர் AGD Durairaj, Chengalpattu நகர வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் உத்தரகுமார் இருவரும் செய்தியாளர் சந்திப்பில் கூட்டாக தெரிவித்தனர்.
இதற்கு ஏற்பாடாக இளைஞரணியிலிருந்து மிக சிறப்பாக தங்களுடைய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் திரு பிரதாப் ராஜா அவர்கள் 5000 இளைஞர்களுடன் மிக சிறப்பாக வரவேற்பு கொடுக்க உள்ளார்கள். செங்கல் மே 5 வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக
விருத்தாச்சலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தெற்கு ஒன்றிய சார்பில் கட்சியின் கொடியேற்றி ஒன்றிய அலுவலகத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே குப்பநத்தம் கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தெற்கு ஒன்றிய தலைவர் சங்கர் தலைமையில் தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் தமிழ்வாணன், ஒன்றிய பொருளாளர் செல்வமுருகன், ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குப்பநத்தம் கிராமத்தில் உள்ள கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தெற்கு புதிய ஒன்றிய அலுவலகத்தில் கட்சியின் கொடியினை ஏற்றி ஒன்றிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதிதாக இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய தலைவர் தங்க வெங்கடேசன், விருத்தாச்சலம் நகர தலைவர் அருள் ஜோதி, விருதை வடக்கு ஒன்றிய தலைவர் பரமசிவம் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாற்றுக் கட்சியிலிருந்து 200க்கும் மேற்பட்டோர் விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். இதில் திரளான கட்சி நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகரம், கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கிளை தலைவர்கள் சுந்தரவடிவேல், வினோத், கண்ணன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
சார் இப்படி பாருங்க சார்.
உளுந்தூர்பேட்டை அருகே எரஞ்சி கிராமத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் 12,000 லிட்டர் எத்தனால் ஏற்றி சென்ற டேங்கர் லாரி சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. குஜராத்திலிருந்து 12,000 லிட்டர் எத்தனால் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி திருச்சிக்கு சென்றது. இந்த லாரியை குஜராத் மாநிலத்தை சேர்ந்த 75 வயதான அனில் ஃபார்மர் என்பவர் ஓட்டி வந்தார். இந்த டேங்கர் லாரியானது உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எரஞ்சி கிராமத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சென்றபோது ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தால் கட்டுப்பாட்டை இழந்த டேங்கர் லாரி சாலையோரம் உள்ள பள்ளத்தில் சென்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் லேசான காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மேலும் டேங்கர் லாரி கவிழ்ந்ததில் டேங்கர் லாரியிலிருந்து எத்தனால் வெளியேறி வருவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து விபத்தை குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த எடைக்கல் காவல்துறையினர் காயமடைந்த ஓட்டுநரை உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பின்னர் வெளியேறும் எத்தனால் தீ ஏற்படும் என்பதற்காக வேப்பூர் தீயணைப்பு துறையினரை வரவழைக்கப்பட்டு டேங்கர் லாரி மீது தீயணைப்பு துறையினர் தண்ணீர் பீச்சு அடித்தனர். இதனால் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து விபத்து குறித்து எடைக்கல் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
ஃபுல் லோடு இது. இப்போ அங்காண்ட லீக் ஆகிட்டு இருக்குது. அங்காண்ட போய். આવે છે કાકા.
તો ઊભી કરે ને તો ફોટા પાડી લેજો.
હા હા. કઈ વાત.
ટાઈમ આવી જાય ને.
લોકેશનનો ફોટો.
திண்டுக்கல்லில் ஜாதியின் பெயரில் நடைபெற்ற வாக்குவாதத்தில் மாரிமுத்து என்பவர் அரிவாளால் வெட்டப்பட்டார். அவருக்கு பழனி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கோதைமங்கலம் ஊராட்சியில் காவடி திருவிழாவிற்கு ஒலிபெருக்கி அமைக்கும் பணியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பழனிசாமி என்பவரின் மகன் மாரிமுத்து என்பவர் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த சுந்தரராஜன் என்பவரின் மகன் ஆதித்யா என்பவர் மாரிமுத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். தொடர்ந்து இதில் ஆத்திரமடைந்த ஆதித்யா அருவாளால் மாரிமுத்துவை வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த மாரிமுத்து பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே ஆதித்யா மாரிமுத்துவை ஜாதியின் பெயரை சொல்லி கடுமையான வார்த்தைகளால் திட்டி உள்ளார் எனவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் பற்றி பழனி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக ஜாதியின் பெயரால் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.